ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் ஆறாவது ராசியாக இருக்கக்கூடிய கன்னி ராசி நேர்கள் அனைவருக்கும் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பயங்கரமான அமாவாசை நடக்க இருக்கு. இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் சில பல பலன்கள் எல்லாம் நடக்க போகுதுங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றியும், மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் முக்கியமாக செய்யணும், செய்யக்கூடாது, குறிப்பாக கிரகங்களின் அமைப்பானது எங்கெங்கே அமைஞ்சிருக்கு, இதனால் உங்களுக்கு என்ன விதமான மாற்றங்களெல்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே கன்னிராசி நேர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பெருமாளை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் விஷ்ணுவே நம அப்படின்ற இந்த சக்தி வாய்ந்த மூல மந்திரத்தை மறக்காமல் மூன்று முறை நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இந்த சமயத்தில் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே நிச்சயமாக அவர் நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேருங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். எண்ணங்களுக்கும் செயல் வடிவம் கொடுக்கும் கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பங்குனி மாத கிரக நிலையை ஆராய்ந்து பார்க்கும்போது மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் புதன் சப்தமஸ்தானத்தில் நீச்சம் பெற்றும் வக்ரம் பெற்றும் சஞ்சரிக்கிறாரு. மேலும் ஜென்ம ராசியில கேது இருக்காரு. எதனா இதனால் உங்களுக்கு என்னென்ன விதமான மாற்றங்கள் எல்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, எதிர்மறை சிந்தனைகள் அதிகரிக்கும், எல்லாவற்றிலுமே தடை தாமதங்கள் ஏற்படும், பொருளாதாரத்தில் பற்றாக்குறையும் புதிய முயற்சிகளில் போராட்டமும் ஏற்படக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் கடுமையாக முயற்சித்தாலுமே சில காரியங்கள் கடைசி நேரத்தில் கை நழுவ செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் எதையும் திட்டமிட்டு செய்ய இயலவில்லையே, திடீர் திடீரென மாற்றங்கள் வருகிறதே என்று கவலைப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் மாத தொடக்கத்தில் மீன ராசியில் புதன் நீச்சம் பெற்றும் வக்ரம் பெற்றும் சஞ்சரிக்கிறாரு. மேலும் உங்கள் ராசிக்கு தொழில் ஸ்தானத்திற்கு அதிபதியானவர் தான் இந்த புதன் பகவான் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் வலிமை இழப்பதால தொழில் வளர்ச்சியில இடையூறு வரக்கூடுங்க. எதிரிகளின் பலம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் ஒரு சிலருக்கு பணி நீக்கம் செய்யப்படும் அளவுக்கு பிரச்சனைகள் வரக்கூடும். அதனால பணியிடத்துல உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை மட்டும் பார்த்து பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மேலதிகாரிகள் உங்கள் திறமைக்குரிய அங்கீகாரத்தை வழங்க மாட்டார். மேலும் உடல் நிலையில சிறு சிறு தொல்லைகள் வந்து கொண்டே இருக்கும். உற்சாகம் குறையும். நினைத்த காரியங்கள் நினைத்த நேரத்தில் செய்ய முடியாத அளவுக்கு உங்களுக்கு இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
மேலும் பங்குனி மாதம் நான்காம் தேதி புதன் வக்ர இயக்கத்தில் கும்ப ராசிக்கு வந்திருக்காரு. மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இனிய காலமாக இருக்கக்கூடும். தடைப்பட்ட காரியங்கள் தானாகவே நடக்கும். கடை திறப்பு விழா, கட்டிட திறப்பு விழா போன்றவற்றில் கவனம் செலுத்துவீங்க. மேலும் உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் உங்களுக்கு வேண்டிய சலுகைகளை கண்டிப்பாக கொடுப்பாங்க. இதனால் நீங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்பவே சந்தோஷகரமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சிலருக்கு ஊதிய உயர்வு போன்ற நிறைய விதமான விஷயங்கள் நடக்கும். இட மாற்றங்களும் ஏற்படும். இதனால் ரொம்ப சந்தோஷகரமாக நீங்கள் இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் உங்களுக்கு நன்றாகவே இருக்கும். வாங்கிய கடனை கொடுக்க மகிழ வாய்ப்பு கிடைக்கும். புதிய உத்தியோகத்திற்கு முயற்சித்தவர்களுக்கு அந்த விஷயங்கள் அனைத்துமே நடக்க போகுது. மேலும் மீனத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த மாதம் முழுவதுமே வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. மேலும் அசுர குருவான சுக்கிரன் வக்ரம் பெறுவது ஒரு வழியில உங்களுக்கு நன்மையை கொடுக்குங்க. மேலும் எல்லாவற்றிலும் உங்களுடைய ராசிக்கு தனாதிபதியாகவும் பாக்கியாதிபதியாகவும் விளங்கக்கூடியவர் தான் இந்த சுக்கிர பகவான். அது மட்டும் இல்லாமல் அவர் வக்ரம் பெறுவதால தனவரவுல தடைகள் ஏற்படுங்க. பிறருக்கு பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்த தொகையில பிரச்சனை வரக்கூடும். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை வரக்கூடுங்க. பண பற்றாக்குறையின் காரணமாக விலை உயர்ந்த பொருட்களை விற்க நேரிடும். வீடு மாற்றம், இடமாற்றம் ஏற்படுவதற்கான சூழ்நிலை வரக்கூடும். மேலும் பங்குனி மாதம் இருபத்தி நான்காம் தேதி கடகராசிக்கு செல்லும் செவ்வாய் அங்கு நீச்சம் பெறாரு. மேலும் உங்கள் ராசிக்கு மூன்று மற்றும் எட்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியான செவ்வாய் நீச்சம் பெறுவது நன்மை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் ஒரு பழமொழி கேட்டிருப்பீங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிற பழமொழி கேட்டிருப்பீங்க. அந்த பழமொழிக்கு ஏற்றாற் போல நல்ல காரியங்கள் பலவை பல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். குறிப்பாக இடம் பூமியால் ஏற்பட்ட பிரச்சனை நீங்க போகுது. இல்லத்தில் ஒற்றுமை வரப்போகுது. பஞ்சாயத்துகள் சாதகமாக முடியும். உடன்பிறப்புகள் உங்களுடைய குணமறிந்து நடந்து கொள்வாங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் கணிசமான தொகை உங்களுடைய கைக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் பொது வாழ்வில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, புதிய திருப்பங்கள் வரப்போகுது. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு கேட்ட இடத்துல தொகை கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு உயரதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். கலைஞர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் வீடு தேடி வரப்போகுது. மாணவ மற்றும் மாணவிகளுக்கு தேர்வுகளில் நல்ல மதிப்பெண் கிடைக்கும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் எல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் மூன்று, நான்கு, ஏழு, எட்டு. மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணம் கரும்பச்சை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் கன்னி ராசியில் உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் என நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. கிரக நிலையை பொறுத்த வரைக்கும் ராசியில் கேது, தைரிய வீரிய ஸ்தானத்தில் சந்திரன், ரணருண ரோக ஸ்தானத்தில் புதன், சனி, களத்திர ஸ்தானத்தில் ராகு, சுக்கிரன், சூரியன், பாக்கியஸ்தானத்தில் குரு, தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் என கிரகங்கள் வலம் வருதுங்க. மேலும் உங்களுக்கு இந்த காலகட்டமானது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுப விரய செலவுகள் வந்து கொண்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சுறுசுறுப்பாக செயல்பட்டு நிறைய விதமான விஷயத்தில் வெற்றியும் பெறுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
மேலும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய்கள் வரக்கூடும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வர தாமதமாக கிடைக்கும். அதனால் திடீர் பண நெருக்கடிகள் வரக்கூடும். இடம் பொருள் அறியாமல் பேசுவதை அடுத்தவர்களிடம் மனசு தாபம் உண்டாக்கக்கூடுங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் திடீர் செலவுகள் உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு தேவையற்ற பயணம் செல்ல நேரிடும். குடும்பத்தில் இருப்பவங்களோடு அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசி எடுக்கும் முடிவுகள் நன்மை தருவதாக இருக்கக்கூடுங்க. மேலும் பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எதிர்பாராத செலவுகள் வரக்கூடுங்க. மேலும் அடுத்தவர்களிடம் பழகுவதில் கவனம் தேவை. கலைத்துறையில் இருப்பவங்களுக்கு சோதனைகள் மிகுந்த காலமாக இருக்கும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு முன்னேற்றத்தில் தடைகள் இருக்கும். மாணவர்களுக்கு எந்த ஒரு பாடத்தை படித்தாலும் கவனத்தை சிதறவிடாமல் படிப்பது அவசியமான ஒரு விஷயமா உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்க்கப்படுதுங்க. மேலும் உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய்கள் வரக்கூடும். வீண் பயம் ஏற்படும். ஏற்கனவே செய்த காரியங்களுக்கான பலனை அடைய வேண்டிய நிலை உண்டாகும். சிலர் வீட்டை விட்டு வெளியில சென்று தங்க நேரிடும். வீண் வழக்கு விவகாரங்கள் வராமல் எச்சரிக்கையாக செயல்படுவது நல்லதுங்க. மேலும் அஸ்தம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு பயண வாய்ப்புகள் கிடைக்கும். சிலர் வெளியூர் பயணம் செல்வாங்க. எதிர்பாலினத்தாரோடு பழகும்போது கவனமாக இருங்க. தொழில் மற்றும் வியாபாரம் சுமாராக நடக்கும். பார்ட்னர்களோடு சேர்ந்து தொழில் செய்பவங்க கவனமாக செயல்படுவது நல்லதுங்க. மேலும் சித்திரை ஒன்று மற்றும் இரண்டாம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடன் தொல்லை தலை தூக்கலாம். எச்சரிக்கையாக இருப்பது நல்லதுங்க. மேலும் உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு கூடுதல் பணி சுமை, இடமாற்றம், அலைச்சல் போன்றவை இருக்கக்கூடும். குடும்பத்தில் அமைதி நிலவ குடும்ப உறுப்பினர்களை அனுசரித்து இந்த காலகட்டத்தில் சென்று போவது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் கணவன் மனைவிக்கிடையே மன வருத்தம் உண்டாகலாம். பிள்ளைகள் நலனில் அக்கறை காட்டுவது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் நீங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்களை பரிகாரமாக செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பைரவரை புதன்கிழமை தோறும் வணங்க திருமண தடைகள் நீங்கும், செல்வ சேர்க்கை உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கன்னிராசி நேயர்கள் யாராவது இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி இந்த விஷயத்தெல்லாம் பரிகாரமாக செய்து பாருங்கள். கண்டிப்பாக அந்த பைரவர் உங்களுக்கு நல்ல பலனையே நிச்சயமாக கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் கன்னிராசி நேயர்கள் யாராவது இந்த பதிவை பார்த்துருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் நிறைய விதமான பலனை அடையட்டும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம் வந்து கன்னிராசி அன்பர்கள் அனைவருக்கும் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அமாவாசை நடக்கிருக்கு. இந்த அமாவாசைக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன விதமான சிறப்பான பலனெல்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவின் மூலியமாக நம்ம பார்த்திருப்போங்க. இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே கன்னிராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். நன்றி.